Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் இவ்வளோ ஈஸியாக வீட்டில் எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நான் செய்கிறதுக்கு தேவையான மாவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு நீங்கள் தேவையான அளவு மைதா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சீனி சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். அப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். அப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட காய்ச்சி ஆற வச்சுனா பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதை 1 மணி நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. 1 மணி நேரம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், மாவு நல்லாவே ஊறிட்டு நான் அதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கிறேன். மாவை நல்லா உருண்டை சைஸுக்கு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. எப்போ நம்ம சப்பாத்திக்கு ரவுண்டாக உருட்டுற மாதிரி உருட்டாமல் இதை நீல வாக்கில் கொஞ்சம் உருட்டிக்கோங்க. அப்புறமா நம்ம தடவி வச்சிருக்கிற அந்த மாவு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி, அப்புறமா கொஞ்சமாக கருப்பு எள்ளு சேர்த்து அந்த மாவை மறுபடியும் தடவிக்கோங்க. அந்த மாவுலேயும் நல்லா ஒட்டிக்கும். அப்புறமா ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதும் அது மேலே நான் எண்ணெய் நல்லா தடவிக்கிறேன். அப்புறமா நம்ம தடவி வச்சுருக்க அந்த நாணை உள்ளே சேர்த்துக்கலாம். தீயை லோ ஃப்ளேம் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மாவு மேலே புஷ்ஷுன்னு உஃபி வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா மாவு உள்ளே வேகுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி புஷ்ஷுன்னு உஃபி வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க. ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் மிச்சம் உள்ள மாவை நான் மாதிரி சுட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நான் எவ்வளோ ஈஸியாக ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
கடைசி அந்த naan மேலே கொஞ்சம் பட்டர் தடவி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இதோட டேஸ்ட் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சுங்க. இதுக்கு நீங்கள் சைடிஷ்ஷாக பன்னீர் பட்டர் மசாலா இல்லைன்னா பட்டர் சிக்கன் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு லஞ்சாக கூட பேக் பண்ணி அனுப்பலாம். இது டிஃபன் இல்லைன்னா டின்னருக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.